பொதுப்பாதை என கூறி வீடுகளை காலி செய்ய வருவாய் அலுவலர்கள் உத்தரவிட்டதால் குடியிருப்பு வாசிகள் அதிர்ச்சி. வருவாய் அலுவலர்கள் உத்தரவை ரத்து செய்து தங்களது வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டி தேனி மாவட்ட ஆட்சியரிடம் குடியிருப்பு வாசிகள் கோரிக்கை. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள மயிலாடும்பாறை கிராமத்தில் காமாட்சி அம்மன் கோவில் தெரு பகுதியில் சுமார் 20க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இருக்கின்றது. இந்நிலையில் அதே பகுதியில் வசிக்கும் வேலம்மாள் சீனிவாசன் என்பவர் தனது வீட்டிற்கு எதிரே உள்ள பொதுப்பாதையில் வீடு கட்டிய பாலன் என்பவர் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த நிலையில் இது குறித்து தேனி மாவட்ட ஆட்சியர் வருவாய் அலுவலர்கள் விசாரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில் அதே பகுதியில் உள்ள சுமார் 10க்கும் மேற்பட்ட வீடுகள் பொது பாதையில் இருப்பதாக கூறி உடனடியாக அவர்களை காலி செய்ய வருவாய் அலுவலர்கள் நோட்டீஸ் கொடுத்ததால் குடியிருப்பு வாசிகள் அதிர்ச்சி அடைந்தனர். சுமார் 60 ஆண்டுகாலமாக வாழ்ந்து வரும் எங்களுக்கு பட்டா வழங்க கோரி ஏற்கனவே கோரிக்கை வைத்திருந்த நிலையில் தற்போது பொது பாதை என தவறாக கூறி வீடுகளை காலி செய்ய சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், விவசாயிகள் கூலி தொழிலாளிகள் சிரமப்பட்டு சிறிய அளவில் கட்டியுள்ள வீடுகளை காலி செய்ய சொன்னால் தங்கள் வாழ வழியின்றி இருப்பதாக வேதனை தெரிவித்த குடியிருப்பு வாசிகள் வருவாய் அலுவலர்கள் வீட்டை காலி செய்ய கூடிய கொடுத்த உத்தரவினை ரத்து செய்து எங்கள் வீட்டில் நாங்கள் தொடர்ந்து இருக்கும்படி தேனி மாவட்ட ஆட்சியரிடம் குடியிருப்பு வாசிகள் கோரிக்கை மனுவை அளித்தனர்.
உள்ள போய்க்கலாமா?
கொடுத்தா குடு, இல்லாட்டி வேணாம்.
<laughs>